ப்ரீ புக்கிங்லேயே பல கோடிகளை சம்பாதிக்கும் சூப்பர் ஸ்டாரின் vettaiyan. பொதுவாகவே பெரிய ஸ்டார்ஸோட படங்கள் எல்லாத்துக்குமே மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பும் நல்ல வரவேற்பும் இருக்கிறது சகஜம்தான். அந்த வகையில் இந்த மாதம் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் ஞானவேல் இயக்கத்தில் வெளிவர காத்திருக்கிற படம் தான் vettaiyan. இந்த படத்துடைய ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பையும் கலவையான விமர்சனங்களையும் பெற்று வந்துட்டு இருக்கு. இந்த படத்துடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா ஸ்டார் காஸ்டிங் தான். பாலிவுட்ல 70களில் 200 படத்துக்கும் மேல கதாநாயகனாகவும் பல ஹிட் படங்கள்ல முக்கிய கதாபாத்திரத்திலும் நடிச்ச amitabh bachchan இந்த படத்திலையும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இதற்கு முன்ன பல தமிழ் ரீமேக் படங்கள்ல நடிச்சிருந்தாலும் தமிழ்ல சூப்பர் ஸ்டார் கூட இவர் சேர்ந்து நடிக்கிறது இதுவே முதல் முறை. என்னதான் மலையாளத்துல நிறைய படங்கள்ல நடிச்சு அவங்க நடிச்ச படங்கள் எல்லாமே ஹிட் ஆகி கொடி கட்டி பறந்தாலும் தமிழ்ல அசுரன் படத்துல அறிமுகமாகி மக்களை எல்லாம் கவர்ந்த மஞ்சு வாரியர் இந்த படத்துல கதாநாயகியா நடிக்கிறாங்க. சமீபத்துல அஜித் கூட இவங்க சேர்ந்து நடிச்ச துணிவு படத்துல இவங்களுடைய நடிப்பிற்காக நல்ல வரவேற்பையும் பெற்றாங்க. சமீப காலமா தமிழ் மக்களின் கவனத்தை ஈர்த்த ஃபஹத் ஃபாசில் இந்த படத்திலையும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தை நடிக்கிறாரு. இதுவரைக்கும் தமிழ்ல இவர் நடிச்ச வேலைக்காரன், சூப்பர் டீலக்ஸ், விக்ரம், மாமன்னன் போன்ற படங்கள் எல்லாம் இவருடைய நடிப்பால மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்காரு. அதே போல இந்த படத்திலையும் இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் போன்ற மொழிகள் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சு ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்க ராணா இந்த படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. போதையேறி புத்தி மாறி, சார்பட்டா பரம்பரை, அன்புல கில்லி, நட்சத்திரங்கள் நகர்கிறது, கழுவேத்தி மூக்கன், அநீதி, ராயன் போன்ற படத்துல நடிச்ச துஷாரா விஜயன் இந்த படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. இது போல ரக்ஷன், அபிராமி, ரித்திகா சிங் போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. சில நாட்களுக்கு முன் வெளியான இந்த படத்தின் சிங்கிள்ஸ் ரசிகர்கள் எல்லாரையுமே ஆட்டம் போட வச்சிருக்கு. 160 கோடி பட்ஜெட்ல உருவாகி உள்ள vettaiyan படத்தோட ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் டிக்கெட்களை கொத்து கொத்தா புக் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. புக்கிங் அனைத்துமே அக்டோபர் 10ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு மேலான காட்சிகள் துவங்கியிருக்கு. முதல் நாளுக்கான அனைத்து காட்சிகளுமே புக் ஆகியிருக்கு. இந்த ப்ரீ புக்கிங் சென்னை போன்ற பெரிய நகரங்கள்ல மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ சென்னை டி நகர்ல உள்ள ஏஜிஎஸ் திரையரங்குல மதியம் 12 மணிக்கு மேல் ஆரம்பிச்சு இரவு 10:55 வரலான அனைத்து ஷோக்களுக்குமே டிக்கெட்கள் ப்ரீ புக்கிங் செய்யப்பட்டிருக்கு. இந்த ப்ரீ புக்கிங்லேயே vettaiyan படம் பல கோடிகளை வசூல் செஞ்சிருக்காங்க. படம் வெளியானதும் இன்னும் எவ்வளவு கோடிகளை குவிக்க போறாங்கன்னு தெரியல. இது எல்லாத்துக்கும் உச்சமா ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே 4 மணி ஷோக்காக பர்மிஷன் கேட்டுட்டு இருக்காங்க. அனுமதி தரப்படுமா இல்லையா அப்படின்றது இன்னுமே கேள்விக்குறியா தான் இருக்கு.